கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கிற பெர்மனன்ட் நர்ஸுங்களுக்கு ஒரு சம்பளம், பேக்கேஜ் அடிப்படையில வந்த நர்ஸுங்களுக்கு ஒரு சம்பளம்னு. பேக்கேஜ் அடிப்படையிலனா சும்மா இல்ல, மெடிக்கல் ஸ்டாஃப் செலெக்ஷன் போர்டு மூலமா தான் நர்ஸுங்கள் எல்லாமே செலக்ட் ஆக்கப்படுறாங்க. அவங்க செய்யற வேலை என்னமோ ஒண்ணுதான், ஆனா சம்பளம் மட்டும் ஒருத்தங்களுக்கு அதிகம், இன்னொருத்தங்களுக்கு கம்மி. இது எவ்வளவு பெரிய இன்ஜஸ்டிஸ்ல. மெடிக்கல் ஸ்டாஃப் செலெக்ஷன் போர்டு மூலமா செலக்ட் ஆன நர்ஸுங்களுக்கு எவ்வளவு சம்பளம் தெரியுமா? மாசம் ஏழாயிரத்தி எழுநூறு ரூபாய் மட்டும்தான். இது சம்பந்தமா நிறைய வாட்டி கோரிக்கை எல்லாம் வச்சாங்க கவர்மெண்ட் கிட்ட. ஆனா அது அவங்க வழக்கம் போல கண்டுக்கவே இல்ல. அதுக்கப்புறம் நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்தாங்க. அந்த வழக்குல சென்னை ஹைகோர்ட் வந்து சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்படணும் அப்படின்னு உத்தரவு போட்டாங்க. அதானே கோர்ட்டே சொல்லிடுச்சே, அப்புறம் என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? ஆனா அங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட். எப்பவுமே இந்த ஃபெயிலியர் மாடல் ஸ்டாலின் அரசு ஒர்க்கர்ஸ்க்கு ஆப்போசிட் தானே நிப்பாங்க. என்ன பண்ணாங்கோ, எட்டு மணி நேர வேலைய பன்னெண்டு மணி நேர வேலையா ஆக்கணும்னு முயற்சி பண்ணாங்கோ. சென்னை ஹைகோர்ட் சம வேலைக்கு சம ஊதியம் அப்படின்னு போட்ட உத்தரவுக்கு எதிரா இந்த அரசு மேல்முறையீடு செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு முதல்வரா இருக்கிற ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்ல என்ன சொன்னாரு? சம வேலைக்கு சம ஊதியம் வழங்குவோம் அப்படின்னு வாக்குறுதி எல்லாம் கொடுத்தாரு. அவர் கொடுத்த வாக்குறுதி அவரே நிறைவேத்தல. நிறைவேற்றணும்னு ஹைகோர்ட் ஆர்டர் போட்டும் இந்த அரசு அதை செய்ய மனசு வரல போல. சும்மா வார்த்தைக்கு வார்த்தை சமூக நீதி சமூக நீதினு போற இடத்துல எல்லாம் வாயிலே வடை சுடுறீங்களே சார். இந்த மாதிரி எல்லாம் பண்றது சமூக அநீதின்னு உங்க மனசாட்சிக்கு புரியலையா சார்? ஆமா சார், சொன்னீங்களே சார், செஞ்சீங்களா சார்? என்ன சார்?